கண்டேன் கண்டேன்
கண்டேன் கண்டேன் கண்டேன் கண்டேன் காதலை.
ஏன்டா இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்து உடம்ப கெடுத்துக்கிற? இப்போ என் பேரை உன் நெஞ்சில பச்சை குத்துனாதான் உன்னோட காதல் எனக்கு புரியும்னு நினைக்கிறியா? என்னடா பிள்ளை இது, பைத்தியக்காரத்தனமான வேலையா இருக்கு. பாவம் பிள்ளைக்கு ரொம்ப வலிச்சிருக்கும். எப்படிடா வலியை தாங்குன? எவ்வளவு வலியை தாண்டா தாங்குவ உன்னோட லைஃப்ல? என்னடா பிள்ளை, ஃபீவர் குறைஞ்ச மாதிரியே தெரியல. தூங்கி எந்திரிச்சதும் இன்ஜெக்ஷன் போட கூட்டிட்டு போயிடணும். அப்படி என்ன ஒரு கண்மூடித்தனமான பாசம் இப்படி பச்சை குத்துற அளவுக்கு? ஆமா, என் பேரை தமிழ்ல எழுதியிருக்கீங்களா இங்கிலீஷ்ல எழுதியிருக்கீங்களா? ஐயோ சாரிடா பிள்ளை. ச்சே, நான் ஒருத்தன். எவ்வளவு நேரமாச்சு, இன்னும் கண்ணை திறக்கவே இல்லை. சரி தூங்கட்டும், நல்லா தூங்கட்டும்.
ம் ம் வலிக்காதுக்கா, வலிக்காது. எழுதுறது அவர் பேர்ல, எனக்கு வலிக்காது. எழுதுங்கக்கா.
சரி சரி சரிம்மா, சரி சரி தூங்குங்க.
எனக்கு அவரை பத்தி நல்லா தெரியும். அவரு அப்படியெல்லாம் அந்த பொண்ணை விட்டுட்டு என்னைய லவ் பண்ணவே மாட்டாரு. எப்படியும் 6 மாசம் கழிச்சு நான் போகத்தான் போகிறேன். அப்போது அவர் தான் என் கூட இருக்க மாட்டாரு. அவர் பேராச்சும் இருக்கும்ல.
உன்னை அப்படியெல்லாம் போக விட்டுருவேனாடா நானு.
ம் நாங்க நாங்க
ஒன்றும் இல்லம்மா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லடா. நிலா நிலா நிலா, இங்க பாருடி. அது ஓகே பேபி.
ம்
எதுக்கு பேபி இப்படி பண்ண?
நான் அப்படி திடீர்னு தண்ணிக்குள்ளே குதிச்சுட்டா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கணுன்னு எனக்கு தோணுச்சு. நீங்கள் என்னை அடிப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
உனக்கு எல்லாம் தெரியும். இப்ப மட்டும் உனக்கு ஏதாவது ஆயிருந்தா நான் என்னடி பண்ணியிருப்பேன்?
இது நீங்கள் என்னை அடிக்கிற ரெண்டாவது அடி.
நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்க? நம்ம எதுக்கு நீலா இங்க வந்தோம்? ஆனா என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
அதையே தான் நானும் கேட்குறேன். நம்ம எதுக்காக வந்தோம்? என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்? நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானே வந்தோம். வந்த இடத்துல எப்போ பாரு குழந்தை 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 குழந்தைய பற்றி மட்டும்தான் பேசுறீங்க.
ஏன் நான் உன்னை பத்தி எதுவும் பேசலையா?
என்னை பற்றி பேசினாலும் உங்களை பற்றி பேசினாலும் யாரை பற்றி பேசினாலும் கடைசியில் குழந்தையில தான் வந்து முடிக்கிறீங்க.
நீலா, எனக்கு பேபிஸ்னா ரொம்ப பிடிக்கும் நீலா, அதனால நான் அப்படி பேசுறேன். ஏன் பேசக்கூடாதா? இங்க பாரு, எனக்கு சுவிட்சர்லாந்துனா ரொம்ப பிடிக்கும். பிஃபோர் மேரேஜ் நான் ஒரு தடவை இங்க வந்திருக்கேன். அப்போ நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? ஆஃப்டர் மேரேஜ் என்னோட ஒய்ஃபை கூட்டிக்கிட்டு இங்க வரணும், பியூட்டிஃபுல் பிளேஸ், என் ஒய்ஃபுக்கு இதை காமிக்கணும்னு நினைச்சேன். அதே மாதிரியே நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் சொன்னேன்னா நம்ம ஹனிமூனுக்கு சுவிஸ் போவோம்னு.
சொன்னனா இல்லையா?
ஆமாம் சொன்னீங்க.
சொன்ன மாதிரி உன்னை கூட்டிட்டு வந்துட்டேனா?
ஆமாம், இப்போ அதுக்கு என்ன?
இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிற டைம்ல நமக்கு குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைங்களையும் இங்க கூட்டிட்டு வந்து இந்த பிளேஸை காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதை தாண்டி உன்கிட்ட ஷேர் பண்ணேன். இது ஒரு தப்பா? இது ஒரு தப்பா தெரிஞ்சிருக்கா உனக்கு? இதுக்கு போய் சடனா லேக்ல குதிச்சுட்ட.
உங்களுக்கு நான் முக்கியமா இல்லை குழந்தை முக்கியமா?
இது என்ன கொஸ்டின்? Idiotic question.
சொல்லுங்க, நான் முக்கியமா குழந்தை முக்கியமா?
எனக்கு நீ பெத்து கொடுக்குற குழந்தை முக்கியம்.
அப்படின்னா?
எனக்கு குழந்தை மட்டும்தான் முக்கியம்னா நான் எப்பவோ மேரேஜ் பண்ணியிருந்திருப்பேன். எங்க வீட்டுல என்ன மேரேஜ் பண்ண சொல்லி எவ்வளவோ கம்பல் பண்ணாங்க. ஆனா எனக்கு எந்த பொண்ணையும் பிடிக்கல. உன்னைத்தான் பிடிச்சிருந்தது, லவ் பண்ணேன், கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். உன்கிட்ட தானே குழந்தை கேட்க முடியும்? இல்ல எனக்கு சத்தியமா புரியல, இது என்ன ஒரு ஆர்குமெண்ட் எப்ப பார்த்தாலும். இல்ல எனக்கு இதுல எல்லாம் இப்போதைக்கு இஷ்டம் இல்லைன்னு நீ சொன்ன, நானும் சரி ஓகேன்னு விலகி தானே இருந்தேன். இப்ப நீயா தானே வந்து என்கிட்ட ஜாயின் பண்ண, நீயா தான் வந்த, ஓகே நம்ம குழந்தை பெத்துக்கலாம்னு சொன்ன, அதனால தானே நம்ம இப்ப ஹனிமூன் வந்திருக்கோம். வந்த இடத்துல இப்படி மறுபடியும் ப்ராப்ளம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்?
நான் உங்களுக்கு குழந்தை பெற்று கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை.
அப்புறம் எதுக்கு இப்படி ஒரு முட்டாள்தனமான வேலை பார்த்த?
குழந்தை பிறக்கும் போது பிறக்கட்டும், அது வரைக்கும் நம்ம நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணுவோம். நீங்கள் எப்பவும் என்னைய பற்றி மட்டும்தான் பேசணும். நீங்கள் இப்போவே இப்படி குழந்தை குழந்தைன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களே, ஒருவேளை உங்களுக்கு நான் ஒரு குழந்தைய பெற்று கொடுத்துட்டா அதுக்கப்புறம் என்னைய கண்டுக்கிடவே மாட்டீங்க போல. சிரிக்காதீங்க, எனக்கு கோபமாக வருது.
ஏய் லூசு, நான் தான் திரும்ப திரும்ப சொல்றேன்ல, எனக்கு குழந்தை தான் வேணும், குழந்தை தான் முக்கியம்னு நினைச்சிருந்தா எப்பவோ மேரேஜ் பண்ணி இருந்திருப்பேன். நான் சொல்றது உனக்கு புரியவே இல்லையா? எனக்கு நீ வேணும் பேபி, நீ பெத்து கொடுக்குற குழந்தை தான் வேணும். I love you baby. அது எப்படி குழந்தை வந்ததுக்கு அப்புறம் ஒண்ணு பிடிக்காம போகும்? நீ எனக்கு ஒரு குழந்தைய பெத்து கொடுத்துட்டேன்னா எனக்கு உன் மேல இன்னமும் தான் லவ் அதிகமாகும். பாரு, நான் உன்னை எவ்வளவு லவ் பண்றேன்னு உனக்கு தெரியுமா?
ம் தெரியும்.
எங்க சொல்லு, எவ்வளவு லவ் பண்றேன்?
அதைத்தான் நான் பார்க்குறேன்ல தினமும்.
ஓய், என்ன பார்த்து பேசு. இப்ப சொல்லு, நான் உன்னை எவ்வளவு லவ் பண்றேன்?
நிறைய.
நிறைய என்ன எவ்வளோ?
அது எனக்கு சொல்ல தெரியலையில.
சரி, ஆனா உனக்கு தெரியுது இல்ல நான் உன்னை நிறைய லவ் பண்றேன்னு?
ம்.
அது உனக்கு எப்படி தெரியுது?
எப்படி தெரியுதுன்னா?
சொல்லு, அதெல்லாம் உனக்கு தெரியும்.
நீங்கள் நடந்துக்கிற முறையை வச்சு தான் தெரியுது.
நடந்துக்கிற முறைன்னா எப்படி?
ம் போங்க.
சொல்லு பேபி.
அது புருஷன் கொடுக்குற முத்தத்தோட எண்ணிக்கையை வச்சு தான் பொண்டாட்டி மேலே எவ்வளோ லவ் இருக்குன்னு காட்டுவாங்கன்னு எங்கள் அப்பத்தை சொல்லும். அதை வச்சு தான் சொல்கிறேன்.
ஏய், என் கண்ணை பார்த்து பேசுன்னு சொன்னேன், அப்போ உனக்கு தெரியுது.
ம்.
அப்படின்னா அதே லவ் நீ எனக்கு எப்படி திருப்பி கொடுப்ப?
அதே மாதிரி முத்தம் கொடுத்தா.
அது நான் கொடுக்கறத திருப்பி கொடுக்கறது. நீ உன்னோட லவ்வை எனக்கு எப்படி காட்டுவ?
எப்படி காட்டணும்?
நான் உனக்கு கொடுக்குற லவ் எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து வச்சு அழகா ஒரு குழந்தைய பெத்து கொடுன்னு தான் கேட்கிறேன். வேற ஒன்னும் கேட்கல ஒண்ணு. அது கூட நீ ஓகேன்னு சொன்னதுனாலதான் நான் உன்னை கம்பல் பண்ணல. நீ தானே ஓகே சொன்ன,
ம்.
அதனால தானே நான் குழந்தைய பத்தி ஆசையா பேசினேன்.
ம்.
அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்குற?
அதான் சொன்னேன்ல, உங்களுக்கு என் மேலே எவ்வளோ லவ் இருக்குன்னு பார்க்கறதுக்காக.
இப்போ உனக்கு நான் உன் மேல எவ்வளவு லவ் வச்சிருக்கேன்னு தெரிஞ்சிருச்சா?
ம், நல்லா தெரிஞ்சிருச்சு.
எப்படி தெரிஞ்சுக்கிட்ட?
நான் தண்ணியில் குதிச்சதும் ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல, டக்குன்னு என் கூட சேர்ந்து நீங்களும் குதிச்சிட்டீங்கல்ல.
அப்புறம் குதிக்காம ஒரு நிமிஷம் என் உசுறு என்கிட்டயே இல்ல தெரியுமா?
நான் பார்த்தேன்.
ஆமா பார்த்தா ஆளை பாரு.
ஒரு செகண்ட் கூட சுத்தி முத்தி யாராவது இருக்காங்களான்னு பார்க்கல, யாரையாவது ஹெல்ப்புக்கு கூப்பிடுவோமான்னு யோசிக்கல, டக்குன்னு எனக்காக குதிச்சீங்க பார்த்தீங்களா? அப்போ உங்க கண்ணில் நான் எனக்கான காதலை பார்த்தேன்.
Baby baby love you D.
Love you Muthu.
குளிர்லையா உனக்கு? சும்மாவே கூலிங் பிளேஸ், இதுல தண்ணிக்குள்ள வேற குதிச்சு தொப்பு தொப்பா நனைஞ்சாச்சு.
நீங்க உங்க மடியில என்னை தூக்கி வச்சிருக்கீங்கல்ல, எனக்கு குளிரலை.
ஆனா இந்த குளிர்ல இந்த மாதிரி தண்ணியில நனைஞ்சிட்டும் வேற உட்காந்துருந்தோம்னு வச்சுக்கோ, ஜன்னி தான் வரும். குறைஞ்சது ஒரு ஃபீவராச்சும் வரும். ரூமுக்கு போயிடலாமா?
ம், போவோம்.
அப்படியே தூக்கிட்டு போட்டுமா?
ம். என்னங்க என்னங்க, உங்களை தான். நீங்க என்கிட்ட பேசி 2 நாள் ஆச்சு, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
இப்போ உங்களுக்கு காய்ச்சல் பெட்டரா?
அது சரியா போச்சுன்னு தானே என்னை வெளியே கூட்டிட்டு இருந்தீங்க. நீங்க தானங்க 2 நாளா பக்கத்துலயே இருந்து பார்த்துக்கிட்டீங்க. நான் அதை கேட்கல, ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க? நீங்க என்கிட்ட வாயை திறந்து பேசி 2 நாள் ஆச்சு, பேசாமலே தான் எனக்கு எல்லா ஒத்தாசையும் பண்ணுனீங்க. ஏங்க பேச மாட்டேங்கிறீங்க?
பேசி எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறப்போ எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு?
ஏன் என்னாச்சு? நான் பண்ணது உங்களுக்கு பிடிக்கலையா?
நீங்க இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
உங்க பேரை நான் என் நெஞ்சில பச்சை குத்துனது உங்களுக்கு முட்டாள்தனமா தெரியுதா?
அது முட்டாள்தனமான காரியம் இல்லையா?
எனக்கு அப்படி தெரியல.
அதான் தான் பண்றது தப்பா சரியான்னு தெரியாம இருக்கிறதே ஒரு வகையான முட்டாள்தனம் தான். நீங்க பண்ண வேலையோட சைடு எஃபெக்ட பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா?
இது எவ்வளவு பெரிய சோசியல் டிசீஸை கொண்டு வரும் தெரியுமா? ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு சரியில்லை, டேப்லெட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கிறத வேற நீங்க மறந்துட்டீங்க. இத்தனைக்கும் நீங்க படிச்சவங்க, அதுவும் ஒரு டீச்சர். நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் சத்தியமா நினைச்சு பார்க்கல. இப்போ நீங்க பண்ண இந்த வேலையால ஏதாவது ஒரு நோய் கிருமி உங்களோட பிளட்ல கலந்துட்டா என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா?
அதையெல்லாம் யோசிச்சு பார்க்குற நிலைமையில நான் இல்லை. எனக்கு நீங்க எப்பவும் என் கூடவே இருக்கணும், உங்க பேராச்சும் என் கூடவே இருக்கணும்னு நினைச்சேன். அதான் இப்படி பண்ணிட்டேன்.
இது பைத்தியக்காரத்தனமா தெரியல?
தெரியல.
அதான் அப்போ நான் பேசுறது, இதுக்கு முன்னாடி பேசுனது எல்லாம் வேஸ்ட் தானே. அதனாலதான் வேஸ்டா எதுக்கு ஒரு வேலையை பண்ணுவானேன்னு பேசுறதை ஸ்டாப் பண்ணிட்டேன்.
எங்க என் கூட பேசுங்க. ஏங்க நீங்க இந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு நான் கொஞ்சம் கூட யோசிக்கல. எனக்கு ஒரே ஒரு எண்ணம் தான், எப்பவும் உங்களை நான் என் மனசுலயே வச்சிருக்கணும்னு நினைச்சேன். அப்படி நினைச்சு தான் பண்ணிட்டேன். கொஞ்சம் கூட யோசிக்கல.
நீங்க இப்போ இல்ல, எப்பவுமே யோசிக்கல. அதனாலதான் உங்க சித்தப்பா சுதாகர் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை ஏமாத்திருக்காங்க. அதனால நீங்க பட்ட கஷ்டத்தை கொஞ்சமாவது நினைச்சு பார்த்திருந்தா இப்படி ஒரு வேலையை பண்ணிருப்பீங்களா?
அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன், டேப்லெட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு. பச்சை குத்துறது என்ன சாதாரண விஷயமா? பிளட்ல கலக்குற விஷயம். ஏற்கனவே அஃபெக்ட் ஆனது பத்தாது, இப்ப புதுசா நீங்களா ஒண்ணு இழுத்து விடுங்க. இப்ப எதுக்கு அழுறீங்க? எதுக்கு அழுறீங்க?
நீங்க திட்டுறீங்க.
திட்டாம நீங்க பண்ண வேலைக்கு கொஞ்சுவாங்களா உங்களை?
கொஞ்சங்களே கொஞ்ச நேரம். கொஞ்ச மாட்டீங்களே, கோச்சுக்கிடுவீங்களே. இப்ப என் இடத்துல உங்க தங்க பிள்ளை இருந்திருக்கணும். என்னைய மாதிரியே அவங்களும் உங்க பேரை அவங்க நெஞ்சில பச்சை குத்தி இருந்திருக்கணும். அப்ப என்ன செஞ்சிருந்திருப்பீங்க?
அவங்க எல்லாம் இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான காரியத்தை என்னைக்கும் செய்ய மாட்டாங்க.
திரும்ப திரும்ப முட்டாள்தனம் முட்டாள்தனம்னு சொல்லாதீங்க. என்ன ஒருத்தவங்களுக்கு முட்டாள்தனமா தெரியறது இன்னொருத்தவங்களுக்கு ஃபீலிங்ஸ். நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அவங்க இந்த மாதிரி பண்ணியிருந்தா என்ன பண்ணியிருந்திருப்பீங்க?
பண்ண மாட்டாங்கன்னு சொல்றேன்.
பண்ணியிருந்தா
சப்புன்னு ஒரு அறை வச்சிருந்திருப்பேன் இந்நேரம். நீங்களா இருக்க போய் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
எங்க பேசுனீங்க? பேசாம இருந்தேன்னு சொல்லுங்க.
இந்த வாய்க்கு வாய் எதிர்த்து பேசுறதுல ஒன்னும் குறைச்சல் இல்லை என்ன?
அது இப்பதான் இப்படி பேசுறேன், இதுக்கு முன்னாடி எல்லாம் இப்படி பேசவே மாட்டேன் தெரியுமா?
ஆமா தெரியுமா? இப்ப பேசி மட்டும் என்ன பிரயோஜனம்? பேச வேண்டிய நேரத்துல பேசுறதும் கிடையாது, யோசிக்க வேண்டிய இடத்துல யோசிக்கிறதும் கிடையாது. நானும் எவ்வளவுதான் உங்களை இழுத்து இழுத்து முன்னாடியே கொண்டு வர்றது, நீங்க என் கையை அத்து விட்டுட்டு பின்னாடி ஓடுறதுலயே தான் குறியா இருக்கீங்க. நானும் ஒவ்வொரு ஸ்டெப்பா உங்களை மேல தூக்கி தூக்கி விடலான்னு பாத்துக்கிட்டே இருக்கேன். கூட வர்றீங்களா நீங்க? அன்னைக்கு போர்டு மீட்டிங்ல எப்படி பேசுனீங்க? அன்னைக்கு அப்படி பேசின மலர் வெளியா நீங்க? அடுத்த போர்டு மீட்டிங்ல இதை போய் நான் சொல்லட்டுமா? எல்லாரும் சிரிப்பாங்க உங்களை பார்த்து.
ஐயோ சொல்லிடாதீங்க. கையில காலில் குத்தி இருந்தா கூட பரவாயில்ல, நானும் ஒரு சீக்கிரட்டான இடத்துல குத்தி இருக்கேன். பப்பிஷயமா போயிரும்.
இல்ல சாரி, நீங்க சொல்ல மாட்டீங்க. நான் ஒரு ஒரு சும்மா உங்ககிட்ட விளையாட்டுத்தனமா பேசுற மாதிரியே பேசிட்டேன், சாரி.
அதான் அதுதான் இவ்வளவுக்கும் காரணம். உங்களுக்கு ரொம்ப இடம் கொடுத்து வச்சிருக்கேன்ல, அதான் அதுதான் இவ்வளவுக்கும் காரணம்.
இடம் கொடுத்துருக்கீங்களா? எங்க இடம் கொடுத்துருக்கீங்க? கொடுக்கலையே. அதைத்தான் நானும் கெஞ்சி கெஞ்சி கேட்குறேன், கொஞ்சோண்டு இடம் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. என்னை விட்டுட்டு போகாதீங்க, கோச்சுக்கிட்டீங்களா? எனக்கு உங்ககிட்ட மட்டும்தான் இப்படியெல்லாம் பேச வருது. நான் வேற யார்கிட்டையும் இப்படியெல்லாம் பேச மாட்டேன் தெரியுமா? இப்படியெல்லாம் என்ன பேசவே மாட்டேன் தெரியுமா யார்கிட்டையும். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பேன். பூசாரி தாத்தா கிட்டையும் அப்புறம் எங்கள் தெருவில் 2-3 மாடுங்கள்லாம் இருக்கும், அதுங்ககிட்டையும் மட்டும்தான் பேசுவேன். இப்போ உங்ககிட்ட பேசுறேன்.
அப்போ நான் மாடு அப்படித்தானே?
ஐயோ, இன்னைக்கு நான் என்ன பேசினாலும் தப்பு தப்பாவே முடியுது. இல்லை அப்படி இல்லை, அப்படி இல்லை. ஆனாலும் உங்க அக்கா உங்களை அப்படித்தானே கூப்பிடுறாங்க. ஆனாலும் மாடுன்னா மாடுன்னா செல்வம்னு ஒரு அர்த்தம் இருக்கு தெரியுமா?
இப்போ என்னதான் சொல்ல வர்றீங்க?
இல்லை, அதைத்தான் நான் சொல்ல வரேன். நான் உங்ககிட்ட மட்டும்தான் இப்படி ஃப்ரீயா மனசு விட்டு கொஞ்சம் விளையாட்டுத்தனமா துடுக்குத்தனமா பேசுறேன். நீங்க அதெல்லாம் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க, என்ன கோச்சுக்கிடாதீங்க. நான் இனிமே அப்படி பேச மாட்டேன்.
இப்போ நீங்க பேசுறது பிரச்சனை இல்ல.
இல்ல, இந்த மேல பச்சையும் குத்த மாட்டேன். நான் ஒரு தடவை குத்திட்டேன்ல போதும், ஒரு ஆளை தான் லவ் பண்றேன். அதனால இனிமே யார் பேரையும் குத்த மாட்டேன். ஐயோ, இன்னைக்கு நான் என்ன பேசினாலுமே தப்பு தப்பா இருக்கே. நான் பேசாம வாயை மூடிக்கிட்டு மௌன விரதம் இருக்கட்டா? இருக்கட்டா? அப்பாடா, சிரிச்சிட்டீங்களா? அப்படின்னா என் மேல கோவம் போயிருச்சா? நானும் சிரிக்கட்டா?
ஆமா, என்கிட்ட கேட்டுதான் எல்லாம் பண்ணுவீங்க. நான் சொல்றதை மட்டும்தான் பண்ணுவீங்க. என்கிட்ட கேட்காம சிரிக்க கூட மாட்டீங்கல்ல?
அதான் கேக்குறேன், சிரிக்கட்டா?
அடி வாங்க போறீங்க.
கோவம் போயிருச்சா என் மேல?
போகல, நிறைய இருக்கு. சிரிச்சுக்கிட்டு இருக்கேங்கிறதுனால கோவம் இல்லைன்னு அர்த்தம் இல்ல. என்ன
இனிமே இப்படி பண்ண மாட்டேன்.
எது இந்த பச்சை குத்துறதா?
இல்ல, யோசிக்காம எதையும் பண்ண மாட்டேன். நல்லா யோசிச்சுட்டு ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா யோசிச்சு அப்புறம் உங்ககிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு அப்புறம் தான் எதுனாலும் பண்ணுவேன்.
என்கிட்ட கேட்கணும்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு எந்த விஷயமும் அஃபெக்ட் ஆகாம இருக்கணும்னு தான் சொல்ல வரேன். ஏற்கனவே நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு அதுதான் ரொம்ப பயம். சென்னைக்கு போனதும் கண்டிப்பா பிளட் டெஸ்ட் எடுத்து பாத்துறணும்.
எனக்கு இந்த பச்சை குத்துனதுனால எந்த பிரச்சனையும் வராது.
ஆமாமா, வராது, நினைச்சுக்கிட்டு இருங்க.
நிஜமாவே வராது தெரியுமா?
ஆஹா, ஏன் அப்படி?
ஏன்னா நான் பச்சை குத்தி இருக்கிறது உங்களோட பேரை.
ஓஹோ, அதனால?
இந்த கருப்பசாமி வெளியில இருந்து என்னைய காப்பாத்துற மாதிரி உள்ளுக்குள்ள என் ரத்தத்துல கலந்தாலும் என்னைய காப்பாத்துவாரு. உங்க பேரை என் நெஞ்சில பச்சை குத்துனதுனால என் ரத்தத்தோட ரத்தமா நீங்க கலந்துட்டீங்க. வெளியவே எனக்கு எந்த ஒரு ஆபத்தும் வர விடாம பாத்துக்கிறீங்க. அப்புறம் உள்ளுக்குள்ள போய் மட்டும் எனக்கு ஏதாவது ஆபத்து வர விட்டுருவீங்களா என்ன?
நல்லா பேசி பேசியே மயக்குங்க.
என்னது, நான் யார மயக்கினேன்?
இல்ல இல்ல, பேசி பேசியே மயங்கிடாதீங்கன்னு சொன்னேன். ஏற்கனவே உடம்பு வேற சரியில்லை பாத்தீங்களா?
அதெல்லாம் ஸ்ட்ராங்கா இருப்பேன். கூடவே இருந்து பாத்துக்கிட்டது யாரு?
இந்த பேச்சுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. நேத்தும் முந்தா நாளும் ஆள் இருந்த இருப்ப பாக்கணும். இன்னைக்கு கொஞ்சம் ஃபீவர் குறைஞ்சதும் ஆள் துள்ளுற துள்ள பத்தியா? இதுல பேச்ச மட்டும் பார்க்கணும். வலி இருக்கிறதுனாலதான் காய்ச்சல் இருக்கான். வலி குறைஞ்சிருச்சுன்னா காய்ச்சலும் குறைஞ்சிருமா? எப்பப்பா எப்ப MBBS படிச்சீங்க?
நிஜமாவே வலிக்கு தான் காய்ச்சல் வரும். வலி குறைஞ்சிருச்சுன்னா காய்ச்சலும் விட்டுரும்.
அது எனக்கும் தெரியும். இப்போ இந்த காயம் ஆறணும்ல, ஆறுனா தானே வலி குறையும். அப்ப அது வரைக்கும் காய்ச்சலும் குறையாது இல்ல. கிளைமேட்டும் புதுசு, ஊரும் புதுசு, தண்ணியும் புதுசு.
சரியா போயிடும், சரியா போயிடும். இப்ப நம்ம வந்த வேலையை பாப்போமா?
என்ன வந்த வேலை?
ஊரை சுத்தி காட்டுறேன்னு தானே கூட்டிட்டு வந்தீங்க.
சரி நடங்க.
இந்த ஊர் முழுக்க தென்னை மரமா இருக்கு பாத்தீங்களா?
கேரளாவோட ஃபேமஸ்ல இதுவும் ஒண்ணு.
அந்த அந்த மரம் என்ன மரம்? இந்த இது இது என்ன மரம்?
இது பாக்கு மரம்டா.
இதுதான் பாக்கு மரமா?
இதான்.
சார், நேரம் ஆக ஆக ஒரு மாதிரி குளிருதுல, போவோமா வீட்டுக்கு?
ஏம்மா மறுபடியும் ஃபீவர் வர மாதிரி இருக்கா?
ஆமா, ஒரு மாதிரியா இருக்கு.
சரி அப்படின்னா வாங்க வாங்க
போவோம்.
வாங்க வாங்க, இருட்டுறதுக்குள்ள போயிடலாம்.
சரி போவோம்.